2000மா 2000மா பஞ்சப்படி தள்ளி கொடுத்தான்னு சொல்றான் நான் அவிட்ட நான் பேசுறேன் போட்றீங்களே இந்த மேலலாம் பேசக்கூடாதுமா 10000 எடுத்துக்கிட்டு 2000 தருவாங்களா யார் எடுத்துது அது மாதிரி 2000 தருவாங்களா 10000 மட்டும் தான் குடுப்பா யார் கணக்கு எடுத்தாங்க பாரு அவங்க சொன்னாங்க சார் 2000 எடுத்து கொண்டு வந்தா யார் சொன்னா யார் சொன்னான்னு சொன்னா

வேன்னா நாங்க கோலம் மாதிரி எல்லாம் நிறைய பேர்